வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போலாண்டில் வாழ்கிற தமிழராக இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஆனால் உங்களை மாதிரியே போலாண்டில் இருக்கக்கூடிய தமிழர்களோட சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் இருந்தால், கொஞ்சம் தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஒரு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த த ஒன்றா அந்த மாதிரி இன்டென்ஷன் உங்களுக்கு இருந்தால், இந்த ஃபே இந்த இந்த யூடியூப் யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை வந்து ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் ஒன்று கொடுத்துருக்கு. அந்த ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க்கு, ஃபேஸ்புக் குரூப்போட நேம் பார்த்தீங்கன்னா போலாந்து தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப் ஃபேஸ்புக் குரூப்பில் சேர்ந்துக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு போலாண்டில் வாழ்கிற தமிழர்கள் யாராவது ஒருத்தங்க, பல பேர் உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கிற போலாண்டில் இருக்கக்கூடிய தமிழர்களோட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கணும், ஸ்பீடாக ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்களும் அவங்களும் இந்த குரூப்பில் ஒன்றா சேர்ந்து ஈஸியாக நீங்கள் மெர்ஜ் ஆகி நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் அதை ஒன்றா தனியாக பண்ணுறது லேட் லேட்டாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கும் போது ஸ்பீடாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த குரூப் போலயே நாங்கள் வந்து அதிக லா லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். அப்படி அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இந்த குரூப்புகளில் இருக்கிறவங்க கூடயே நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் தனியாக பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் பண்ணிக்கலாம், தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். Thank you. இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.